அன்பிற்கினிய பக்த கோடிகளே, நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடந்த பூஜையிலே அம்மை வாராகியும் அப்பன் பைரவனும் முழுவதுமான சந்தன காப்பிலே மிக அற்புதமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. பார்க்க கண்கோடி வேணும். இன்று மாலை 6 மணிக்கு சண்டன் முண்டன் வதம், அன்னையை பெண்கள் தோளிலே சுமந்து சென்று வதம் செய்கிற நிகழ்ச்சி. நாளை மறுநாள் புதன்கிழமை மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற இருக்கிறது என்பதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகிற 18ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பாருங்கள், அன்னை அப்பனும் எவ்வளவு அற்புதமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிக அருகிலே வாராகி அன்னை, என் அப்பன் உன்மத்த பைரவன், சிவரூபன், ஜோதி வடிவானவன் எவ்வளவு அற்புதமாக காட்சியளிக்கிறார். இந்த அன்னையையும் அப்பனையும் பார்ப்பதற்கு உண்மையிலேயே பார்த்து கொண்டே இருக்கலாம் என்கின்ற நிலையை ஏற்படுத்துகின்றார்கள். இருவரையும் பார்க்க இரு கண் பத்தாது. பக்த கோடிகளே, இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து இந்த இணையதளத்திலே இணையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.